அன்பான மாணவ செல்வங்களுக்கு, மதிப்பெண்கள் மட்டும் உங்களுக்கு மதிப்பை தருவதில்லை. நீங்கள் செய்யும் நற்செயல்கள்தான் உங்களது மதிப்பை கூட்டுகின்றன. நீங்கள் என்ன பந்தய குதிரைகளா? பள்ளியிலும் நம்பர் ஒன், வீட்டிலும் நம்பர் ஒன். இப்படி இருப்பதற்கு கடிவாளம் போட்ட குதிரைகளாய் ஓடிக்கொண்டிருக்காமல் கொஞ்சம் அக்கம் பக்கம் பார்த்து கெட்டதை மறந்து நல்லதை நினைத்து அதன் பாதையில் செல்லுங்கள். உங்களுக்கான வழிகள் நிறைய இருக்கின்றன. உங்கள் அம்மா சமையல் தெரியாமல் இருந்துதான் அறுசுவை உணவுகளை சமைத்தார். உங்கள் அப்பாவும் சிறு பதவியில் அமர்ந்து பின்னர் படிப்படியாக உயர்ந்தார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எந்த நிலையிலும் மனம் தளராதீர்கள். நல்லுலகத்தை வடிவமைக்கும் நவீன சிற்பிகள் நீங்கள். சிற்பிகள் இல்லை என்றால் சிற்பத்தை யார் வடிப்பார்கள்? மதிப்பெண் குறைந்து விட்டதா, வெற்றி பெறவில்லையா, அதை அவமானமாய் எண்ணாதீர்கள். வயதும் இருக்கின்றன, காலமும் நிறைய இருக்கின்றன. நீங்கள் சாதிக்க கண்மணிகால் கவலையை விடுங்கள், மன தைரியமாய் வாழுங்கள். பிறகு நேயர்களே, என் பிள்ளைகளில் ஒரு பிள்ளை கணிதத்தில் தோல்வியுற்றான். ப்ளஸ் டூ தேர்வில். தேர்வில் வெற்றி பெற்றால் வடை பாயசத்துடன் விருந்து வைக்கலாம் என்றிருந்தேன். தேர்வில் தோல்வியுற்ற அன்றே விருந்து வைத்தேன். அவன் அப்பாவோ, அதனால் என்ன, எங்கள் காலத்தில் ஒரு பாடத்தில் தோல்வியுற்றால் அத்தனை பாடங்களையும் மீண்டும் எழுதிதான் வெற்றி பெற முடியும். இப்பொழுது அப்படி இல்லை. தோல்வியுற்ற பாடத்தை மட்டும் எழுதினால் போதும், கவலைப்படாதே என்று ஆறுதல் கூறினார். ஏனென்றால் அவர் படித்த போதும் சரித்திர பாடத்தில் தோல்வியுற்றார். என் மாமனார் அந்த காலத்திலேயே நூறு ரூபாயை கையில் கொடுத்து மகிழ்ச்சியாக இரு என்று ஆறுதல் கூறினார். நானும் எஸ்எஸ்எல்சி தேர்வில் கணிதத்தில் தோல்வியுற்றேன். என் அப்பா என்னைப் போலவே என் பெண் கணக்கென்றால் வரவில்லை என்று கூறி சிரித்தார். ஆனால் தமிழ் பாடத்தில் மாநில அளவில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றேன். எனது கனவு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ் புலவருக்கு படிக்க வேண்டுமென்ற ஆசையாயிருந்தது. நான் சிறு வயது முதல் வணங்கி வரும் துர்க்கையின் திருவுளம் தமிழ் ஆசிரியரை வாழ்க்கை துணையாய் அடைய வேண்டுமென்பதாய் இருந்தது. தமிழ் அறிவை வீட்டிலிருந்தே வளர்த்துக்கொள் என்று எண்ணியிருப்பாள் போலும். நான் எஸ்எஸ்எல்சி முடித்த மறு வருடம்தான் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வகுப்புகள் முதன் முதலில் வந்தன.
எங்கள் வகுப்பு தோழிகள் அனைவருக்கும் ஒரு வருத்தம், எங்களாலும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்க முடியவில்லையே என்ற ஆதங்கம். வருத்தத்துடன் பிரிந்தோம். அன்பு நேயர்களே, நம் குழந்தைகளின் மனம் சோர்வடையாமல் அவர்களுக்கு இன்றைய நாளிலும் எதிர்காலங்களிலும் ஆறுதலாய் இருப்போம். ஏன் இதை சொல்ல தோன்றியது என்றால், தேர்வு முடிவு வந்தபின் செய்தித்தாளை கையில் எடுக்கவே அச்சமாக இருக்கும். மாணவ செல்வங்களை பற்றிய கெட்ட செய்திகள் ஏதும் வந்துவிட்டால் என்ன செய்வது என்ற அச்சம்தான் காரணம். நம் இளையோர்களை காப்பது நம் கையிலும் இருக்கின்றது. அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.